ஒரே ஒரு டாஸ்க்கு, ஒரே ஒரு டாஸ்க்கு மொத்த வீடும் உங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்கு சாண்ட்ராவுக்கு. இந்த வாரத்துடைய நான் பர்ஃபார்மர் யாரு அப்படின்னு செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு டாஸ்க் நடந்தது. அந்த டாஸ்க்ல வந்து சாண்ட்ரா அண்ட் எஃப்ஜே இவங்க ரெண்டு பேர்த்தையும் செலக்ட் பண்ணி இப்போ ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சாண்ட்ரா அப்படி பண்ணியிருக்க வேண்டாம், இப்படி பண்ணியிருக்க வேண்டாம், தும்மி இருக்க வேண்டாம், அது பண்ணியிருக்க வேண்டாம், ஓகே ஓகே ஓகே, இது வந்து ஒரு டாஸ்க்குன்னு தெரிய வரும்போது என்ன பண்ணுவாங்க, பெரிய வித்தியாசம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே இருந்தாலும் சாண்ட்ரா ஒரு பர்ஃபார்மரா வெளியே தெரிவாங்களா மக்களுக்கு? தெரிஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு சில விஷயங்கள் இவங்க ஓவர் டூ பண்ணிட்டாங்களோ நமக்கே தோணுது. கெஸ்ட் கிட்ட போய் இவங்க பண்ண விஷயங்கள் ஓவர் டூ ஆயிடுச்சோன்னு தோணுது. நீங்க உள்ள என்ன வேணாலும் கேம் ஆடி இருக்கலாம். தீபக் கூட காலையில பேசிட்டு இருந்தார். தீபக் கிட்ட சொன்னாங்க எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் அப்படின்னா. தீபக் கேட்டாரு, பிக் பாஸ் ஒரு விஷயத்தை கூப்பிட்டு உட்காருங்கன்னு சொல்லும் போது அவர் என்ன டாஸ்க் கொடுத்திருந்தாலும் அந்த இடத்துல முடிஞ்சுது, நீங்க வந்து உட்காந்துருக்கணும்ல அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு அவங்க சைட்ல இருந்து சரியான பதில் வரல. கொஞ்சம் ஓவர் டூ பண்ணிட்டாங்களோ அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கருத்துக்களை பதிவிடுங்க. அந்த சைடு எஃப்ஜே பார்ப்போமே. எஃப்ஜே இந்த வாரம் நான் பர்ஃபார்மரா செலக்ட் பண்ணப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, F J is under this wild card gang. Wild card கேங்ல அமித் மட்டும் தனி, சாண்ட்ரா, திவ்யா, நம்மளுடைய பிரஜின், இவங்க மூணு பேர் ஒரு கேங்கு. இந்த கேங்ல இப்போ எஃப்ஜே இருக்கான். எஃப்ஜே அந்த கேங்குள்ள போனதுனால இந்த வாரம் வந்து இது பண்ணப்பட்டிருக்கான். ஸோ அன்பு கேங் உடைக்கப்பட்டிருக்கிறது. அன்பு கேங்கிலிருந்து ஒருத்தர் பிரிந்து வைல்டு கார்டு கேங்கில் ஜாயின் பண்ணியிருக்கிறார். இந்த அன்பு கேங்கிலிருந்து பிரிந்த நபர் வைல்ட் கார்டு கேங்கில் ஜாயின் செய்தது மட்டுமல்லாமல் அவர் முதல் வாரமே நான் பர்ஃபார்மராகவே செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். செலக்ட் பண்ணப்பட்டு ஜெயிலுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறார். அதனாலதான் அந்த ப்ரோமோல என்ன வருது அப்படின்னா, ஓ நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன வந்து செலக்ட் பண்ணிட்டீங்களா, நீங்க இப்படிதான் ஒரு ஆட்டம் ஆடுவேன்னு நீங்க எழுதி வச்சிருந்த, இப்படிதான் ஒரு ஆட்டம் ஆடுவேன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆடுங்க அப்படின்னு வெளியே வருமா அப்படி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு கிஜி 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 ஆய கிஜி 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 கிஜின்னு வராரு. ஒழுகுதே தண்ணி ஒழுகுதேன்னு பிக் பாஸ்கிட்ட நான் பர்ஃபார்மரா செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் எந்திரிச்சு நின்று வந்து எஃப்ஜே கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, பிக் பாஸ் மழை பெய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெயில் ஏரியாவில் வந்து தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கு, அதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணி தர முடியுமா, நீங்கள் ஏதாவது வந்து அதுக்கு ஏதாவது இது பண்ண முடியுமா அப்படின்னு. ஸோ இவர் எந்திரிச்சுன்னு தான் கேட்டார். வாயை திறக்கல பிக் பாஸ். பொத்திக்கிட்டு போயிரு, நான் பேச ஆரம்பிச்சேன்னா அவ்வளோதான், உனக்கு மரியாதை இருக்காது, மரியாதையாக போயிரு, நீ ஜெயிலுக்கு போறியா இல்லைன்னா சுற்றுலா போறியா, ஆ உனக்கு நான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஓட்டை அடைச்சுக்கிடுமோ, ஓட்டை அடைக்க வெளுத்து புடுவே வெளுத்து, நீ பண்ற வேலைக்கெல்லாம் நான் பச்சை பச்சையா பேசிடுவேன், ஓடிடு அப்படின்னு பிக் பாஸ் மனசில் நினைச்சிருப்பார். கன்ஃபார்மாக நினைச்சிருப்பார். எதுக்கு இந்த மானகட்ட பொழப்பு, எதுக்கு இந்த அசிங்கம், சரி விழுந்துட்டா மீசையில மண் ஓட்டலை அப்படின்னு காட்டுற அவ்வளோதானே, சரி ஒரு டான்ஸை போட்டே போ, டிண்டுக்கு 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 டிண்டுக்கு.